Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம இன்று தை அமாவாசை உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை பீடை ஒளிந்து செல்வம் கொளிக்க கல்லுப்பை இந்த 3 இடங்களில் வைத்து பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த அமாவாசைனாலே நம்ம நிறைய பரிகாரங்கள் செய்யும் பொழுது அது சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரங்களாக மாறிவிடும், நமக்கு நல்ல பலன்களையும் கொடுக்கும். அதுவும் இந்த தை அமாவாசை வெள்ளிக்கிழமை வருகின்றது. மகாலட்சுமி சுக்கிர பகவானுக்கு உகந்த அந்த வெள்ளிக்கிழமை என்று வரும் பொழுது அந்த வெள்ளை நிறமான அந்த கல்லுப்பை, லட்சுமி கடாட்சம் நிறைந்த அந்த கல்லுப்பை வைத்து நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுக்கு செல்வ செழிப்பை வாரி வழங்குவதோடு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் அனைத்தையுமே நீக்கிவிடும். இதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தை அமாவாசை அப்படின்னாலே முன்னோர் வழிபாட்டிற்கு மிக மிக சிறந்த நாள். அது கூடவே தெய்வ வழிபாட்டிற்கும் அருமையான ஒரு அற்புதமான நாள். சிவன் கோவிலுக்கு நீங்கள் இந்த தை அமாவாசை சென்று நீங்கள் வழிபட்டால் உங்களுக்கு அவ்வளவு ஒரு கோடான கோடி நன்மை உண்டாகும். அது ஏன்னு நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அது மட்டுமல்லாமல் புனித நீராட முடியாதவர்கள் வீட்டிலேயே குளிக்கும் நீரில் இந்த பொருளை கலந்தால் புனித நீரான கங்கையாக மாறிவிடும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். தானம் எப்படிப்பட்டவர்களுக்கு, யாருக்கு தானம் செய்தால் மிக மிக புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றத பற்றியும் வீடியோ போட்டிருக்கோம். இது எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க வீவர்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த தை அமாவாசைக்கு ஒரு அற்புதமான கல்லுப்பை வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த கல்லுப்பு பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு உகந்தது, லக்ஷ்மி கடாட்சம் கொடுக்கக்கூடியது. நன்மைகளை எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குமோ அந்தளவுக்கு தீயவைகளை அழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள் தான் கல்லுப்பு. இது இருக்கும் இடத்தில் தீய சக்திகள் நுழைய முடியாது. அப்பேற்பட்ட இந்த கல்லுப்பை வைத்து தான் நம்ம செய்ய போகிறோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால சுக்கிர பகவானுக்கு உகந்த நிறம் வெள்ளை. அது அந்த நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த கல்லுப்பை வைத்து லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த இந்த கல்லுப்பை வச்சு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, சுக்கிரஹோரை இன்று இரவு வெள்ளிக்கிழமை 8 to 9 சுக்கிரஹோரை வரும். அந்த நேரத்தில் செய்யும் பொழுது மிகச் சிறப்பான பலன், இரட்டிப்பு பலன் கிடைக்கும். அந்த நேரத்தை, அதாவது அந்த 8 to 9 வெள்ளிக்கிழமை தை அமாவாசை இரவு 8 to 9 தவற விட்டுட்டீங்க அப்படின்னா அன்று இரவு முழுவதுமே அமாவாசை தான். நீங்கள் தாராளமாக செய்யலாம், மாலையிலிருந்தே தாராளமாக செய்யலாம். இந்த கல்லுப்பு ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையாக நம்ம செய்ய போகிறோம். இந்த மாதிரி 3 இந்த அகல் விளக்கு எடுத்துக்கிறோங்க. நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ண அகல் விளக்காக இருந்தாலும் சரி, புதிதாக நீங்கள் இருந்தாலும் சரி எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றாக கழுவி காய வைத்து விட்டு இந்த கல்லுப்பை அந்த 3 அகல் விளக்கிலும் நீங்கள் நிரப்ப வேண்டும்.
இந்த பரிகாரம் எதுக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த பரிகாரம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த துஷ்ட சக்திகள், நெகட்டிவ் அனைத்தையுமே போக்கி உங்கள் வீட்டில் பண வரவை அதிகப்படுத்துவதற்கான செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை கிடைப்பதற்கு, இதை அந்த பணம் வருவதற்கு இருக்கக்கூடிய தடைகளை அகற்றுவதற்கு இதை நீங்கள் செய்யலாம். இதை ஒவ்வொரு அமாவாசைக்குமே நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம், பண அளவில் ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கே தெரியும். நீங்களே கண்கூட பார்க்கலாம். அந்த பண பிரச்சனை, பண கஷ்டம், வறுமை நீங்கி செல்வ செழிப்பான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பரிகாரம் கொடுக்கும். இந்த மாதிரி 3 அந்த அகல் விளக்கிலுமே அந்த கல்லுப்பை நிரப்பி வைத்து கொள்ள வேண்டும். இந்த 3 அகல் விளக்கையும் நம்ம சொல்கிற அந்த 3 இடங்களில் நீங்கள் வைக்க வேண்டும். ஒரு அகல் விளக்கை உங்கள் வீட்டு நடுவில் உள்ள ஹாலில் ஏதாவது ஒரு இடத்துல கீழே கொட்டிராமல் ஏதாவது ஒரு செல்ஃபில் கூட நீங்கள் தாராளமாக வைக்கலாம். ஹாலில் வைக்கணும். இன்னொரு விளக்கில் உள்ள கல்லுப்பை என்ன செய்கிறீங்க அப்படின்னா நிலைவாசலுக்கு பக்கத்தில் நீங்கள் வைக்கணும். அதுவும் யார் காலடியும் படாமல் அந்த ஒரு ஓரமாக நீங்கள் நிலைவாசலுக்கு வெளியில் ஏதாவது ஒரு இடத்துல நிலைவாசல் ஓரமாக வைத்து விடுங்கள். அதை நீங்கள் உள்ளே வரும்பொழுதும் போகும் பொழுதும் பார்த்தபடி நம்ம கண்ணுக்கு தெரியும்படி வைக்க வேண்டும். இன்னொரு அகல் விளக்கை நீங்கள் நம்ம வீட்டு பாத்ரூமில் நீங்கள் வைக்கணும். நம்ம வீட்டு குளியல் அறையில் எப்பொழுதுமே ஒரு பவுலில் கல்லுப்பை போட்டு வச்சுருங்க. அது ரொம்ப அழுக்காகி அந்த தண்ணியானதுக்கப்புறம் அதை எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் மறுபடியும் உப்பை நிரப்பி வைப்பது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொடுக்கும். அது மாதிரி தான் இப்போ இந்த 3 இடங்களிலும் பாத்ரூம், அந்த நம்ம வீட்டு வரவேற்பறை ஹால், இன்னொன்று நிலைவாசல், வீட்டிற்கு வெளியில் உள்ள இந்த தலைவாசல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிலைவாசல், இந்த 3 இடத்துலையுமே நீங்கள் இதை வச்சுருங்க. இந்த அமாவாசை இரவு நீங்கள் வைக்கணும். நம்ம சொன்ன அந்த 8 to 9 வைக்க முடியலை இரவு அப்படின்னா நீங்கள் தாராளமாக அன்று இரவு முழுவதும் நீங்கள் செய்யலாம். இதை செஞ்சு வச்சுட்டு ஒரு 3 நாள் இது உங்கள் வீட்டில் இருக்கணும். வெள்ளிக்கிழமை வைக்கிறீங்க அப்படின்னா வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமை காலையில் என்ன செய்கிறீங்கன்னா இந்த 3 அகல் விளக்கில் இருக்கக்கூடிய கல்லுப்பையும் நீங்கள் கரைத்து உங்கள் வீட்டு சிங்கில் அல்லது கால்படாத இடத்துல ஊற்றி விட்டுறலாம். இது மாதிரி நீங்கள் இவ்வளோ தான் அந்த பரிகாரம். இது 3 நாட்கள் கண்டிப்பாக நம்ம சொன்ன அந்த இடத்துகளில் இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த வீட்டில் உள்ள அந்த எதிர்மறை ஆற்றல், அந்த நெகட்டிவ் அனைத்தையுமே, அந்த தீய சக்தி அனைத்தையும் அதை ஈர்த்து அதை வெளியேற்றிவிடும்.
அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கண் திருஷ்டி, தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல் அனைத்தையுமே வெளியேற்றி வீட்டிற்குள் ஒரு நல்ல ஆற்றலையும் லட்சுமி கடாட்சத்தையும் ஏற்படுத்தும். அந்த பணம் வருவதற்குண்டான தடைகளையும் போக்கி பணம் உங்கள் வீட்டில் தாராளமாக வருவதற்கு ஒரு வழியையும் இந்த பரிகாரம் ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக சொல்ல போனோன்னா தீய ஆற்றல் வெளியேறி நல்ல சக்தி வீட்டுக்குள் நுழையும் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம். அப்படி நம்ம வீட்டிற்குள் நல்ல சக்தி, தெய்வ சக்தி இருந்தாலே நன்மைகள் ஒவ்வொன்றாக நீங்கள் நினைத்தது அனைத்துமே நடக்க ஆரம்பித்துவிடும். இந்த கல்லுப்பு அந்த லக்ஷ்மி தாயாரின் ஒரு அனுக்கிரகம் பெற்றது. அதனால் இதை வைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்கள் வீட்டின் செல்வ செழிப்பை, பண புழக்கத்தை அதிகப்படுத்தும். மேலும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானின் ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு கொடுக்கும், சுக்கிர யோகத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். இதை தவறாமல் செய்து பாருங்கள். ஒவ்வொரு அமாவாசைக்குமே நீங்கள் இதை செய்யும் பொழுது ஒரு நல்ல முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.